Hi friends, welcome to Abi San channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டே பொருளை வச்சு நம்ம எப்படி வீட்டிலே ஈஸியாக சிம்பிளாக பன்னீர் எப்படி செய்யறதா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம பன்னீர் செய்யறதுக்கு ஒரு லிட்டர் அளவுக்கு ஃபுல் க்ரீம் மில்க் வந்து எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றாமல் பால் நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற்றின பாலை நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் வச்சிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம இந்த பன்னீர் செய்யறதுக்கு நாங்கள் ரெண்டு லெமன் எடுத்திருக்கோம். இந்த ரெண்டு லெமனை கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கட் பண்ண லெமன்லேருந்து ஜூஸை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ஜூஸை எடுத்து வச்சாச்சு. பால் வந்து லைட்டாக பொங்குது. இப்போ பால் வந்து நல்லா பொங்கிடுச்சு. ஸ்டவ்வை வந்து நம்ம சிம்மில் வச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க லெமனை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து நம்ம நல்லா கலக்கிக்கலாம். நீங்கள் இதில் வந்து லெமன் தான் சேர்க்கணும்னு இல்லை, வினிகர் கூட சேர்த்துக்கலாம். நாங்கள் லெமன் சேர்த்துருக்கோம். பால் வந்து நல்லா பன்னீர் ஆகுற வரைக்கும் நம்ம இதில் லெமன் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் மீதி இருக்க லெமனை ஊற்றி நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், பன்னீர் ஆயிடுச்சு பால். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நாங்கள் இந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்திருக்கோம். அது மேலே நம்ம ஒரு காட்டன் துணி வந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க பன்னீரை நம்ம அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ரெண்டு மூணு தடவை நல்ல தண்ணி போட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இதில் லெமன் ஊற்றிருக்கிறதுனால அந்த புளிப்பு தன்மை இருக்கும். புளிப்பு தன்மை போகிறதுக்காக இப்போ நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த பன்னீரை அந்த துணியோட நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இது ரெண்டு மணி நேரம் மேலே ஒரு வெயிட் வச்சு அப்படியே வச்சிடலாம். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ இந்த பன்னீரை வந்து நல்லா செட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த பன்னீரை வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இப்போ நம்ம இந்த பன்னீரை வந்து நாங்கள் பாக்ஸ் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். கட் பண்ணும் போதே எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த பன்னீர் செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் பன்னீர். இப்போ இந்த பன்னீரை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், கடையில் வாங்குற மாதிரியே நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு பன்னீர். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பன்னீரை வந்து வீட்லேயே ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு முடிச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம பிசினஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye, thanks for வாட்சிங்.